இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நான் வந்து யார்கிட்டையும் போ கையேந்த மாட்டேன், நான் போராடுவேன், என்னால் தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை சரியாக பார்த்துக்கிறாங்க, கண்டிப்பாக பார்த்துக்கிறதே கிடையாது. சரியாக தூங்குறது கிடையாது, சரியாக சாப்பிட்றது கிடையாது. அப்புறம் கடைசியில் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து, கடவுளே நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு இப்படி தண்டனை கொடுத்து வச்சிட்டே, நான் என்ன நான் கரெக்டாக தானே நான் போனேன் கடவுள் சொல்லுவேன். ஏன்டா உனக்கு சம்பாதிக்க வச்சு சம்பாதிக்க எல்லாமே காசு பணம்லாம் கொடுத்து நீ சரியாக சாப்பிட்டுக்கல வச்சுக்கல, இது உன் உடம்பு நீயே கேர் பண்ணிக்கலாமா, நான் அடுத்தவங்க எப்படி உன்னை கேர் பண்ணிக்குவாங்க அப்படின்னு வந்து கடவுள் சொல்லுவான். அதேமாதிரி வந்து பார்த்தா குடும்பம் வந்து நீ வந்து நல்லா இருக்கிற வரைக்கும் தான் ஓடுற கு குதிரைக்கு தான் மரியாதைங்கிற மாதிரி நீ நல்லா இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மரியாதை இருக்கும். நீ வந்து உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் போய் படுக்க ஆரம்பிச்சுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் அதன் பிறகு அந்த குடும்பத்துக்கு நீ வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஆயிடுவ. அப்போ நீ சொல்லுவ, நான் வயிற்ற கட்டி வாயை கட்டிலாம் சம்பாரிச்சு உங்களை பார்த்தேன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க வைக்கிறீங்கன்னா அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. உங்களை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்குங்க. உங்கள் ஹெல்த்து நல்லா இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் இப்போ வயிற்ற கட்டினா வாயை கட்டினா கடைசியில் நீங்கள் கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான் உடல் உபாதையால்.